நீங்க அதிகமா நேரம் யார் கூட எல்லாம் இருப்பீங்களோ, ஒரு 5 பேருன்னு வச்சுக்கோங்க. அவங்க எப்படி இருப்பாங்களோ அதே மாதிரி தாங்க நீங்களும் ஆகிடுவீங்க. அந்த 5 பேர்ல கொஞ்சம் பேர் நல்லவங்க, கொஞ்சம் பேர் கெட்டவங்கன்னு கலந்திருந்தா நீங்களும் அப்படிதான் மிக்ஸ் ஆகியிருப்பீங்க. நல்லா வர முடியாது. ஆனா அந்த 5 பேரும் எல்லாரும் நல்லவங்க, நல்லா வேலை செய்யறவங்க, சந்தோஷமா இருக்கிறவங்கன்னா நீங்களும் நல்லவங்க ஆகிடுவீங்க. உங்க வாழ்க்கையில முக்கியமான ஏதாச்சும் செய்வீங்க. அப்படி இல்லைன்னா அந்த 5 பேரும் சும்மா சோம்பேறியா தெரிஞ்சா, யாருக்கும் நல்லது நினைக்காம இருந்தா நீங்களும் அதே மாதிரி தான் ஆகிடுவீங்க. ஒன்றும் நடக்காது. இதை நானும் கண்ணால பார்த்திருக்கேன். இது நிஜமாவே உண்மை. நாம எல்லாருமே மனுஷங்க, தனியா இருக்க முடியாது. மத்தவங்க கூட தான் வாழணும். அப்படி வாழும்போது நிறைய பேர் பழக்கமாவாங்க, நண்பர்கள் ஆவாங்க, சொந்தக்காரங்க இருப்பாங்க. இந்த கூட்டத்துல சில பேர் நல்லது மட்டும் செய்வாங்க, சில பேர் கெட்டதை பத்தியே நினைப்பாங்க, சில பேர் கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க, சில பேர் சும்மா உட்காந்து எல்லாத்தையும் வேணும்னு நினைப்பாங்க. நீங்க நல்லா யோசிக்கிற, நல்லது மட்டும் செய்யற, வாழ்க்கையில பெரிய ஆளா வரணும்னு ஆசைப்படுற ஆளுங்க கூட அதிகமா பழகுனீங்கன்னா நீங்களும் அப்படியே ஆயிடுவீங்க, நல்லா முன்னுக்கு வருவீங்க. ஆனா சோம்பேறியா இருக்கிற, எதுலையுமே வெறுப்பா இருக்கிற, வாழ்க்கையில எந்த வேலையும் செய்யாம இருக்கிற ஆளுங்க கூட நீங்க பழக ஆரம்பிச்சா நீங்களும் அதே மாதிரி ஆகிடுவீங்க. உருப்படியா ஒன்றும் பண்ண மாட்டீங்க. இதை நானும் என் கண்ணால பார்த்திருக்கேன். இது ரொம்ப ரொம்ப உண்மை. இதை பத்தி பழைய காலத்திலேயே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, நல்லவங்க கூட இருந்தா நல்லது நடக்கும், கெட்டவங்க கூட இருந்தா எல்லாம் போயிடும். நண்பர்களே, நீங்க உங்க வாழ்க்கையில நல்லா வரணும், வெற்றி பெறணும்னு நினைச்சா இந்த வீடியோல நான் சொல்ல போற ஒரு சில மாதிரி ஆளுங்களை உங்க பக்கத்திலேயே சேர்க்காதீங்க. உடனடியா தூக்கி போட்டுடுங்க. அப்படி முடியலன்னா நீங்களே கொஞ்சம் அவங்க கிட்ட இருந்து விலகியே இருங்க. எந்த மாதிரி ஆளுங்களைன்னு இப்ப பார்க்கலாம். முதல் ஆளு, உங்க மேல இருக்கிற பாசத்தை பயன்படுத்தி உங்களை மிரட்டி அவங்க வேலையை செய்ய வைக்கிறவங்க. இப்படி மிரட்டுறது எல்லாம் ஒரு பக்குவம் இல்லாத வேலை, சின்ன புள்ள மாதிரி பண்றது. இப்ப பாருங்க, ஒரு குழந்தை ஏதாச்சும் கேட்கும், அதை கொடுக்கலன்னா அது அழுதுகிட்டே இருக்கும். ஏன்னா இப்படித்தான் கேட்கணும், அழுதாதான் கிடைக்கும்னு அதுக்கு தெரியும். இது குழந்தை பண்றது சகஜம். ஆனா ஒரு பெரியவங்க எல்லாம் தெரிஞ்ச நல்ல மனசோட இருக்கிற ஒரு மனுஷன் இப்படி உங்ககிட்ட பண்ணா அது ரொம்ப தப்பு. அது ஒரு தந்திரம், அவங்க வேலையை முடிச்சுக்க பண்ற தந்திரம். இந்த மாதிரி ஆளுங்க கிட்ட இருந்து விலகியே இருங்க. ஏன்னா ஒரு வாட்டி நீங்க அவங்க இப்படி மிரட்டுறதுக்கு பயந்து அவங்க சொன்னதை செஞ்சீங்கன்னா அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, அட இது நல்லா வேலை செய்யுதுன்னு நினைச்சுக்கிட்டு திரும்ப திரும்ப உங்களை மிரட்டி அவங்க வேலையை செய்ய வைப்பாங்க. நீங்க உங்க கண்ணும் காதும் நல்லா பார்த்து நல்லா கவனிச்சிங்கன்னா இந்த ஆளுங்களை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். உங்களுக்கு இவங்க மேல பாசம் இருக்குன்னு அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால உங்களால எதிர்த்து பேச முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். அவங்க கேட்கறது எதையும் வேணாம்னு சுத்தமா சொல்ல முடியாதுன்னு அவங்களுக்கு தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சே உங்களோட இந்த நிலைமையை வச்சு உங்களை கஷ்டப்படுத்தி தேவையில்லாத வேலைகள் எல்லாம் வாங்குவாங்க. திரும்ப திரும்ப உங்களை ஒரு பிரச்சனையில கொண்டு போய் மாட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது ஆளு, எந்நேரமும் குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறவங்க. இந்த மாதிரி ஆளுங்க எந்த விஷயத்தை எடுத்தாலும் அதுல குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. எந்நேரமும் அழுதுகிட்டே தான் இருப்பாங்க. இவங்களால வாழ்க்கையில நல்லா முன்னுக்கு வரவே முடியாது. எல்லாத்துலயும் ஒரு தப்பை கண்டுபிடிப்பாங்க. நல்லது நடந்தாலும் அதை நல்லதுன்னு சொல்லவே மாட்டாங்க. இப்ப அவங்க கிட்ட என்ன இருக்கோ அதுக்காக ஒரு நாளும் சந்தோஷப்பட மாட்டாங்க. இருக்கிறது போதாதுன்னே நினைப்பாங்க. சாப்பிடும்போதும் புலம்புவாங்க, வெளியே வானத்தை பார்த்தும் புலம்புவாங்க. ஏன் அவங்க செய்யற வேலையை கூட புலம்பிக்கிட்டே தான் செய்வாங்க. புலம்புறவங்க புலம்பிக்கிட்டே தான் இருப்பாங்க.
அவங்கள மாத்திக்கவே மாட்டாங்க. ஆனா நீங்க புலம்புறதை நிறுத்திட்டு இதுக்கு என்ன வழி இருக்குன்னு யோசிக்க ஆரம்பிச்சா, என்ன பிரச்சனைக்கு எப்படி தீர்வு கண்டுபிடிக்கலாம்னு பார்த்தா உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். நிறைய புது புது நல்ல யோசனைகளாம் உங்க மனசுல வரும். நிஜமாவே இப்ப ரொம்ப பெருசா இருக்கிற கோடி கோடியா சம்பாதிக்கிற பெரிய பெரிய கம்பெனிலாம் எப்படி அப்படி வந்துச்சு தெரியுமா? அந்த கம்பெனியை ஆரம்பிச்சவங்க சும்மா குறை சொல்லிக்கிட்டு உட்காந்து இருக்காம இருந்த பிரச்சனையெல்லாம் எப்படி சரி பண்றதுன்னு யோசிச்சு வேலை செஞ்சாங்க. அதனால தான் அவங்க ஜெயிச்சாங்க. அதனால நீங்க எப்பவும் இந்த குறை சொல்ற புலம்புற ஆளுங்க கூடயே இருந்தீங்கன்னா நீங்களும் அதே மாதிரி ஆகிடுவீங்க. உங்க வாழ்க்கையில வர நல்ல வாய்ப்புகளை நீங்க ஜெயிக்க போற நேரத்தை எதுவுமே உங்களால பார்க்க முடியாது. உங்ககிட்ட இப்ப என்ன நல்ல விஷயங்கள் இருக்குன்னு உங்களால சந்தோஷமே கண்டுபிடிக்க முடியாது. மூணாவது ஆளு சோம்பேறியா இருக்கிறவங்க. நம்ம எல்லாருக்கும் ஒரு 2 பேரையாவது தெரியும். இவங்க எந்நேரமும் பெரிய திட்டம் வச்சிருக்கேன், தொழில் ஆரம்பிக்க போறேன், அதை செய்ய போறேன், இதை செய்ய போறேன்னு கதை அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஏதாவது பெரிய விஷயத்தை செய்யற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஆனா ஒண்ணுமே செய்ய மாட்டாங்க. வாய் சும்மா இருக்காது, பேசிட்டே இருப்பாங்க. இவங்க தான் சோம்பேறிங்க. எந்த வேலையும் செய்யவே பிடிக்காது. எந்நேரமும் உட்கார்ந்து யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. சோம்பேறிங்க கிட்ட இருந்து எப்பவும் தள்ளி இருங்க. ஏன்னா இந்த சோம்பேறித்தனம்ங்கிறது ஒரு வியாதி மாதிரி, இது மற்றவங்களுக்கும் பரவிக்கிடும். இப்போ உதாரணத்துக்கு உங்க நண்பர் ஒருத்தர் இருக்காருன்னு வைங்க. அவர் 25 வயசாகியும் அப்பா பணத்துல சும்மா சுத்திக்கிட்டு எந்த கஷ்டமும் இல்லாம உல்லாசமா இருக்கிறாரு. அவரோ நான் அப்படி பண்ண போறேன், இப்படி பண்ண போறேன்னு வீராப்பா பேசிக்கிட்டு இருக்கார். உங்க நண்பர் அப்படி கஷ்டப்படாம சந்தோஷமா இருக்கிறத நீங்க பார்த்துட்டு நாமளும் அப்படியே இருக்கலாமேன்னு உங்களுக்கும் ஆசை வரும். சோம்பேறித்தனத்தோட பிரச்சனை என்னன்னா, அது செய்யறதுக்கு நல்லா ஜாலியா இருக்கும், ரொம்ப ஈஸியாவும் இருக்கும். உங்களுக்கு எப்போ தோணுதோ அப்போ சோம்பேறி ஆயிடலாம். நம்ம மூளைக்கு கூட சோம்பேறியா இருக்கிறதும் கஷ்டப்படாம இருக்கிறதும் ரொம்ப பிடிக்கும். ஆனா ஒரு வேலையை செய்யணும்னா அதுக்கு நிறைய உழைக்கணும், கஷ்டப்படணும். அதனால நீங்க சோம்பேறிங்க கூட சேர ஆரம்பிச்சா அவங்க உங்களையும் சோம்பேறி ஆக்கிடுவாங்க, சும்மா உட்கார வச்சிடுவாங்க. சோம்பேறித்தனம் ஒரு வியாதி. அந்த சோம்பேறிங்கிற வியாதி சீக்கிரம் பரவும். அதனால சோம்பேறிங்க கிட்ட இருந்து தள்ளியே இருந்தா ரொம்ப நல்லது. நாலாவது ஆளு எப்பவும் குறை கண்டுபிடிக்கிறவங்க. இவங்க தான் எப்பவும் உங்க தப்பையே பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த தப்பை உங்ககிட்டயே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. சில நல்ல ஆளுங்க இருப்பாங்க. நாம ஒரு தப்பு செஞ்சுட்டா பரவாயில்லப்பா, மனுஷனால தப்பு வரத்தான் செய்யும், ஒன்றும் பெரிய விஷயம் இல்ல, இதை பத்தி கவலைப்படாதன்னு சொல்லி தேத்துவாங்க. ஆனா இந்த குறை கண்டுபிடிக்கிறவங்க உங்களை ஆதரிக்கவே மாட்டாங்க. அதுக்கு பதிலா நீங்க இதுக்கு முன்னாடி செஞ்ச தப்பையே உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க, குத்தி காட்டி பேசிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் அப்படி செஞ்ச, நானே அப்பவே சொன்னேன்ல செய்யாதேன்னு, இப்ப பாத்தியா வருத்தப்படுறல, அப்படி இப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி ஆளுங்க உங்களை மண்டையை காய வைக்கணும்னு தான் நினைப்பாங்க, உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைப்பாங்க. ஏன்னா அப்ப நடந்த தப்பை இப்ப யாராலையும் மாற்ற முடியாதுல்ல. அதனால இவங்களோட நோக்கம் என்னன்னா, உங்க பழைய தப்பையே சொல்லி சொல்லி உங்க மனசை உடைக்கணும், உங்களை நிம்மதியா இருக்க விடக்கூடாது. அதுதான் அவங்க ஆசை. அதனால நண்பர்களே, இந்த மாதிரி ஆளுங்களை யாருன்னு இன்னைக்கே தெரிஞ்சுக்கிட்டு உங்க மனசுல இருந்தே தூக்கி போட்டுடுங்க. அவங்க கிட்ட இருந்து தள்ளியே இருந்துடுங்க. அஞ்சாவது ஆளு எல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டுறவங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு எல்லாமே தெரியும்னு நினைப்பாங்க. எல்லாமேனா எல்லாமே தான். உலகத்துல இருக்கிற அத்தனை விஷயமும் இவங்களுக்கு மட்டும் தெரியும்னு நினைப்பாங்க.
ஏதாவது ஒரு முக்கியமான செய்தி வருதுன்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு என்னன்னு இவங்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு சொல்லுவாங்க. நான் சொல்றதுல ஒருபோதும் தப்பே வராதுன்னு நினைப்பாங்க. இது இப்படி செய், அது அப்படி செய்ன்னு எப்பவும் அறிவுரை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கு நிறைய தெரியும்னு மற்றவங்க கிட்ட காட்டணும்னு ஆசைப்படுவாங்க. நிஜமான விஷயம் என்னன்னு தெரிஞ்சுக்கவே மாட்டாங்க. சரியான பதிலை தேடவே மாட்டாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் பதில் இவங்களுக்கு முன்னாடியே தெரியும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு ரொம்ப பெரிய தலைக்கணம் இருக்கும். புதுசா எதையும் கத்துக்கவே மாட்டாங்க. இப்ப இதுல ஒரு பிரச்சனை என்னன்னா, நிறைய படிச்ச புத்திசாலிங்கன்னு சொல்றவங்க கூட சில பேர் இப்படித்தான் இருப்பாங்க. ஏன்னா நம்ம உலகத்துல இந்த மாதிரி ஆளுங்கள் அடடா உனக்கு அவ்வளோ விஷயம் தெரியுமா பாராட்டுவாங்க. இப்படி மற்றவங்க பாராட்டணுங்கிறதுக்காக ஒரு விஷயம் அவங்களுக்கு தெரியாட்டியும் எனக்கு தெரியாதுன்னு ஒத்துக்க மாட்டாங்க. எனக்கு தெரியாதுன்னு ஒரு நாளும் சொல்லவே மாட்டாங்க. அதனால இப்படியெல்லாம் தெரிஞ்ச மாதிரி காட்டுறவங்க கிட்ட இருந்து தள்ளியே இருங்க. ஆறாவது ஆளு, நீங்க ஜெயிக்கிறத விரும்பாதவங்க. இந்த மாதிரி ஆளுங்க ரொம்ப ஆபத்தானவங்க. இவங்களை கண்டுபிடிக்கிறது தான் கொஞ்சம் கஷ்டம். சில நேரம் இவங்க நண்பர்கள் மாதிரியோ இல்ல சொந்தக்காரங்க மாதிரியோ இருப்பாங்க. நீங்க சின்னதா ஏதாவது ஒரு வேலையில ஜெயிச்சிங்கன்னா உங்க முன்னாடி சூப்பர் பான்னு வாழ்த்துவாங்க. வேணும்னா ஒரு கட்டையும் போட்டுப்பாங்க. ஆனா உங்க கண்ணுக்கு தெரியாம வெளியே மத்தவங்க கிட்ட உங்களை பத்தி தப்பு தப்பா பேசுவாங்க, குறை சொல்லுவாங்க. இல்லனா உங்க முன்னாடியே ஏதாவது பேசி உங்களை கஷ்டப்படுத்தவோ கோவப்படுத்தவோ செய்வாங்க. இந்த மாதிரி ஆளுங்களுக்கு நீங்க ஜெயிக்கிறத பார்க்கவே பிடிக்காது. ஒருவேளை உங்க மேல பொறாமையா இருக்கலாம். இல்லனா அவங்க வாழ்க்கையில ஜெயிக்காதனால நீங்களும் ஜெயிக்க கூடாதுன்னு நினைப்பாங்க. சில நேரம் உங்களை மனசு தளர வைக்கிற மாதிரி விஷயங்களை செய்வாங்க. என்னத்தை பண்ணிட போற, இதெல்லாம் உனக்கு சரி வராதுங்கிற மாதிரி பேசுவாங்க. அதனால இந்த மாதிரி ஆளுங்களை இன்னைக்கே யாருன்னு கண்டுபிடிச்சு அவங்கள உங்க வாழ்க்கையில இருந்து தள்ளி வச்சிடுங்க. ஏழாவது ஆளு, சந்தோஷமாவே இருக்க விரும்பாதவங்க. இவங்கனா இப்போ கஷ்டத்துல இருக்கிறவங்க இல்ல இப்பதான் மனசு சரியில்லாம இருக்கிறவங்க கிடையாது. எனக்கு என்னன்னா சந்தோஷமாவே இருக்க வேண்டாம்னு நினைக்கிறவங்க, நிஜமாவே மனசுக்குள்ள சந்தோஷமா வாழ விரும்பாதவங்க. இப்போ நீங்க கேட்கலாம், வாழ்க்கையில யாருப்பா சந்தோஷமா இருக்க வேண்டாம்னு நினைப்பா? எல்லாருக்கும் சந்தோஷமா இருக்கணும், ஜாலியா இருக்கணும்னு தானே ஆசை இருக்கும். ஆனா நண்பர்களே, சில பேர் இருக்காங்க. அவங்க நினைச்சுக்கிறாங்க நமக்குன்னு வாழ்க்கையில சந்தோஷமே கிடையாதுன்னு. ஒருவேளை சின்ன வயசுல அவங்களுக்கு ஏதாவது ஒரு கெட்ட விஷயம் நடந்திருக்கலாம். இல்லனா அவங்க மனசே அப்படிப்பட்டதா இருக்கலாம். எந்நேரமும் புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. என் தலை எழுத்தே இப்படித்தான்பா, என் விதி ரொம்ப மோசம்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. ஏன் இந்த மாதிரி ஆளுங்க கூட சேரக்கூடாதுன்னு இப்ப சொல்றேன் பாருங்க. தன்னாலேயே சந்தோஷமா இருக்க முடியாதவங்க எப்படி மத்தவங்களை சந்தோஷப்படுத்துவாங்க? மத்தவங்க சந்தோஷமா இருக்கிறத பார்த்து இவங்க எப்படி சந்தோஷப்படுவாங்க? இந்த சந்தோஷமாவே இல்லாத ஆளுங்க என்ன நினைப்பாங்கன்னா, தன்னை சுத்தி இருக்கிறவங்களும் சோகமா இருந்தா தான் அவங்களுக்கு மனசுக்கு நல்லா இருக்கும்னு நினைப்பாங்க. அதனால இந்த மாதிரி ஆளுங்களை ஒதுக்கிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. பார்த்ததுக்கு நன்றி.